அன்புள்ளம் கொண்ட மேசராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, ஒவ்வொரு பதிவுகள்லையுமே ஒரு முக்கியமான தகவல்களை கொடுப்பது வழக்கம். இந்த பதிவு எதற்கு அப்படின்னாக்க, மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பொன்னான விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கணும். இப்போ ஒரு நல்ல நேரம் வருது, அதில் நாம் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் மனதில் நிறுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொன்னான தருணத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கிடணும். அப்போது பணம் படைத்தவா அவாவா தேவைகளை பணப்பொருட்களை செலவு செய்து வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்துக்கிறான் இல்லையா? ஆனால் மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்வா? இப்போ அவர்களுக்கு யாராவது ஒரு விதத்தில் நன்மை செய்யணும் இல்லையா? அப்போ இந்த வருகின்ற இந்த கிரக பயிற்சிக்கு செய்யக்கூடிய முக்கியமான மகா யாகம் ஒன்று நடத்துகிறோம். அது பெருங்கொண்ட பணக்காரர்கள் நடத்துகிறார்கள். பட் ஏழைகளுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக அதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நான் நடத்தி வருகிறேன். அப்போ பரிகாரம் செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு யாக வேள்வி நடத்தணும் அப்படின்னா அது பெருங்கொண்ட பொருள் செலவு வந்து சேரும். அப்போ இங்கே நம்மளுடைய மந்திர ரூபிணி பாடகசாலையில் இலவசமாக ஒவ்வொரு ஆண்டும் யாகங்கள் நடக்கிறது. அந்த இலவசத்தின் பயனை நீங்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. எதற்குன்னா, இப்போ அடுத்த மாதம் முக்கியமான கிரக பயிற்சி இருக்கிறது. அந்த கிரகத்திலேயே சுபகிரகம். அப்போ அந்த கிரக பயிற்சியில் நடக்கக்கூடிய முக்கியமான வேள்வி பலன்களை நீங்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இலவசமாக யாக வேள்வியில் வைக்கப்பட்ட ஆகர்ஷணங்களை இலவசமாக கொடுப்பது வழக்கம். அதே போல் இந்த ஆண்டும் ஒவ்வொரு ராசிக்கும் குறைந்தது 1,00,000 நபர்களுக்காவது அந்த இலவச ஆகர்ஷணங்களை ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்து விடுகிறேன். அதே போல் இந்த ஆண்டும் மேசராசி சகோதர சகோதரிகளே, இந்த பொன்னான தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்கள் இருந்தால் அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். இந்த ஆகர்ஷணத்தை வீட்டில் வைத்து வழிபடும்போது உங்களுக்கு கல்வி, பேரு, புகழ், பண வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், இதெல்லாம் நிலவும் அப்படிங்கிறது சாஸ்திர சம்பிரதாயம் கூறும் விதி. அந்த வகையில் ஒரு பெருங்கொண்ட அஸ்வமேத யாகம் செய்தற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கிறதுனால மேசராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் பேரு, பணம், புகழ், கல்வி, செல்வம் இதெல்லாம் தங்குவதற்காகவே இங்கே யாக வேள்விகள் நடக்கிறது. அந்த யாகத்தின் பலனை இலவசமாக தருகிறேன். ஒவ்வொரு நபரும் அதை முன்பதிவு செய்து கொண்டு வந்து பெற்றுக்கொண்டு உங்கள் வீட்டிலே வைத்து வழிபட்டால் பல இன்னல்கள் உங்களை விட்டு ஓடி போயிடும். இன்னல்கள் இருந்தால் நிச்சயமாக ஓடி போயிடும். அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேசராசி சகோதர சகோதரிகளே, உடனே உங்களுடைய பெயர் பதிவுகளை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பதிவு செய்து அந்த இலவச ஆகர்ஷணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தனியாக அந்த வேள்வி நடத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய பொருள் செலவாகும். அது ஏழைகளுக்கு அது சாத்தியமில்லை. அப்படி இருக்கிறதுனால இலவசமாக வந்து உடனடியாக நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். குரு பயிற்சி முடிஞ்சு அந்த 3 நாளிலே தரப்படும். ஏற்கனவே நிறைய நபர்கள் முன்பதிவு செய்து விட்டார்கள். எங்கேயோ ஒரு ஏழை விட்டு விடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் திரும்பவும் இந்த பதிவை இடுகிறேன். ஏன்னா அது ஏழைகள் நலன் பெறணும், இல்லாதவர்கள் பலம் பெறணுங்கிற நோக்கத்துக்காகத்தான் நான் அந்த பணக்காரர்களோட சமமான இந்த வேள்வியை ஏழைகளுக்காக செய்கிறேன். அப்படி இருக்கிறதுனால நீங்களும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அந்த இலவச ஆகர்ஷணத்தை உடனே பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வள வர வேண்டும் அப்படிங்கிறது இந்த நேரத்திலே உங்களுக்கு இந்த பதிவு மூலியமாக சொல்லுகின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து காத்திருங்கள் நல்ல செய்திக்காக. திரும்பவும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.